பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி 20. மகன். அன்புள்ள மகனுக்கு அப்பா எழுதுவது. இது நான் உனக்கு எழுதும் முதல் கடிதம். இதை படித்து புரிந்து கொள்ளும் வயதில் நீ இல்லை. மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகிக் கொண்டிருக்கிறாய். உன் மொழியில் உனக்கு எழுத நான் கடவுளின் மொழியையல்லவா கற்க வேண்டும். வங்காள திரைப்பட இயக்குனர் சத்யஜித்ரே சிறு வயதில் தன் ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் தாயுடன் சென்று மகாகவி தாகூரை அவர் நடத்தி வந்த சாந்தி நிகேதனில் சந்தித்து ஆசி பெறுவார். ஒருமுறை அப்படி வாழ்த்து பெற சந்திக்கையில் தாகூர் அவரிடம் ஒரு கவிதையை எழுதி கொடுத்தார். அந்த கவிதை: நான் உலகத்தின் பல நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் உள்ள மாபெரும் நதிகள், பாறைகள், அருவிகள் எல்லாவற்றிலும் என் பாதம் பட்டிருக்கிறது. ஆனால் என் மகனே, என் வீட்டு தோட்டத்தில் உள்ள புல்லின் நுனியில் உறங்கும் பனித்துளியை மட்டும் பார்க்க தவறிவிட்டேன். கவிதையை கொடுத்துவிட்டு சத்யஜித்ரேவிடம் தாகூர் சொன்னார், இந்த கவிதை என்ன சொல்ல வருகிறது என்பது இப்போது இந்த சிறு வயதில் உனக்கு புரியாது. வளர்ந்தபின் எடுத்து படித்துப்பார், புரிந்தாலும் புரியலாம். வருடங்களுக்கு பிறகு அந்த கவிதையை மீண்டும் படித்த சத்யஜித்ரே அதன் அகதரிசனத்தை உணர்ந்து பதேர் பாஞ்சாலி படம் எடுத்தார். என் அன்பு மகனே, உனக்கும் இதையேதான் சொல்கிறேன். பின் நாட்களில் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து படித்துப்பார். உன் தகப்பன் உனக்கு சேர்த்த ஆகப்பெரிய சொத்து இதுதான் என்று உணர்வாய். என் பிரியத்திற்குரிய பூனைக்குட்டியே, உன் மெத்தென்ற பூம்பாதம் என் மார்பில் உதைக்க மருத்துவமனையில் நீ பிறந்ததும் உனையள்ளி என் கையில் கொடுத்தார்கள். என் உதிரம் உருவமானதை, அந்த உருவம் என் உள்ளங்கையில் கிடப்பதை, குறுகுறு கை நீட்டி என் சட்டையை பிடித்து இழுப்பதை கண்ணீர் மல்க பார்த்து கொண்டிருந்தேன். உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் எது? தாய்மடியா, காதலியின் முத்தமா, மனைவியின் நெருக்கமா, கொட்டி கிடக்கும் செல்வமா? எதுவுமே இல்லை. தம்மக்கள் மெய்தீண்டல் உயிர்க்கு இன்பம் என்றார் வள்ளுவர். நீ என் மெய் தீண்டினாய். மெய்யாகவே மெய்யாகவே நான் தூள் தூளாக உடைந்து போனேன். உன் பொக்கை வாய் புன்னகையில் நீ என்னை அள்ளி அள்ளி எடுத்து மீண்டும் மீண்டும் ஒட்ட வைத்து கொண்டிருந்தாய். நீ அழுதாய், சிரித்தாய், சிணுங்கினாய், குப்புற கவிழ்ந்து தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தை கொண்டாடினாய். தரையெல்லாம் உனதாக்கி தவழ்ந்தாய். தகப்பன் கைவிரல் பிடித்து எழுந்தாய். நீயாகவே விழுந்தாய், தத்தி தத்தி நடந்தாய். தாழ்வாரமெங்கும் ஓடினாய். மழலை பேசி மொழியை ஆசீர்வதித்தாய். என் பொம்முக்குட்டியே, இந்த எல்லா தருணங்களிலும் நீ நம் வீட்டுக்கு இறைவனை அழைத்து வந்தாய். என் செல்லமே, இந்த உலகம் இப்படித்தான். அழ வேண்டும், சிரிக்க வேண்டும், சினுங்க வேண்டும், குப்புற கவிழ்ந்து பின் தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தை கொண்டாட வேண்டும். தரையெல்லாம் தனதாக்கி தவழ வேண்டும், எழ வேண்டும், விழ வேண்டும், தத்தி தத்தி நடக்க வேண்டும். வாழ்க்கை முழுக்க இந்த நாடகத்தை தான் நீ வெவ்வேறு வடிவங்களில் நடிக்க வேண்டும்.
என் சின்னஞ்சிறு தளிரே, கல்வியில் தேர்ச்சி கொள். அதே நேரம் அனுபவங்களிலிருந்து அதிகம் கற்றுக்கொள். தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெறு. அந்த அனுபவம் எப்போதும் சுட்டுக்கொண்டே இருக்கும். இறக்கும் வரை இங்கு வாழ சூத்திரம் இதுதான். கற்றுப்பார். உடலை விட்டு வெளியேறி உன்னை நீயே உற்றுப்பார். எங்கும் எதிலும் எப்போதும் அன்பாய் இரு. அன்பை விட உயர்ந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. உன் பேரன்பால் இந்த பிரபஞ்சத்தை நனைத்து கொண்டே இரு. உன் தாத்தா ஆகாய விமானத்தை அன்னார்ந்து பார்த்தார். அவரது 57வது வயதில்தான் அதில் அமர்ந்து பார்த்தார். உன் தகப்பனுக்கு 27வது வயதில் விமானத்தின் கதவுகள் திறந்தன. 6 மாத குழந்தை பருவத்திலேயே நீ ஆகாயத்தில் மிதந்தாய். நாளை உன் மகன் ராக்கெட்டில் பிறக்கலாம். இந்த மாற்றம் ஒரு தலைமுறையில் வந்தது அல்ல. இதற்கு பின்னால் நெடியதொரு உழைப்பு இருக்கிறது. என் முப்பாட்டன் காடு திருத்தினான், என் பாட்டன் கழனி அமைத்தான், என் தந்தை விதை விதைத்தான், உன் தகப்பன் நீர் ஊற்றினான், நீ அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன் பிள்ளைக்கான விதையையும் உன் உள்ளங்கையில் வைத்திரு. உழைக்கத் தயங்காதே, உழைக்கும் வரை உயர்ந்து கொண்டிருப்பாய். இதை எழுதி கொண்டிருக்கையில் என் பால்யகாலம் நினைவுக்கு வருகிறது. கிராமத்தில் கூரை வீட்டிலும் பின்பு ஓட்டு வீட்டிலும் வளர்ந்தவன் நான். கோடை காலத்தில் வெப்பம் தாங்காமல் ஓட்டு கூரையிலிருந்து கொடிய தேள்கள் கீழே விழுந்து கொண்டே இருக்கும். அதற்கு பயந்து என் தகப்பன் என் அருகே அமர்ந்து இரவு முழுவதும் பனை ஓலை விசிறியால் வீசிக்கொண்டே இருப்பார். இன்று அந்த விசிறியும் இல்லை, கைகளும் இல்லை. மாநகரத்தில் வாழும் நீ வாழ்க்கை முழுக்க கோடை காலங்களையும் வெவ்வேறு வடிவங்களில் கொடிய தேள்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எத்தனை காலம்தான் உன் தகப்பன் உன் அருகில் அமர்ந்து விசிறிக் கொண்டிருப்பான். உனக்கான காற்றை நீயே உருவாக்கப் பழகு. வயதின் பேராற்றங்கரை உன்னையும் வாலிபத்தில் நிறுத்தும். சிறகு முளைத்த தேவதைகள் உன் கனவுகளை ஆசீர்வதிப்பார்கள். பெண் உடல் புதிராகும், உன் உடல் உனக்கே எதிராகும். என் தகப்பன் என்னிடமிருந்து ஒளித்து வைத்த ரகசியங்கள் அடங்கிய பெட்டியின் சாவியை நான் தேட முற்பட்டதைப் போல நீயும் தேடத் தொடங்குவாய். பத்திரமாகவும் பக்குவமாகவும் இருக்க வேண்டிய பருவம் அது. உனக்கு தெரியாதது இல்லை, பார்த்து நடந்து கொள். நிறைய பயணப்படு. பயணங்களின் ஜன்னல்களே முதுகுக்கு பின்னால் இரண்டு கண்களை திறந்து வைக்கின்றன. புத்தகங்களை நேசி. ஒரு புத்தகத்தை தொடுகின்ற போது நீ ஓர் அனுபவத்தை தொடுவாய். உன் பாட்டனும் தகப்பனும் புத்தகங்களின் காட்டில் தொலைந்தவர்கள். உன் உதிரத்திலும் அந்த காகித நதி ஓடிக்கொண்டே இருக்கட்டும். கிடைத்த வேலையை விட பிடித்த வேலையைச் செய். இனிய இல்லறம் தொடங்கு. யாராவது கேட்டால் இல்லை எனினும் கடன் வாங்கியாவது உதவி செய். அதில் கிடைக்கும் ஆனந்தம் அலாதியானது. உறவுகளிடம் நெருங்கியும் இரு, விலகியும் இரு. இந்த மண்ணில் எல்லா உறவுகளையும் விட மேலானது நட்பு மட்டுமே.
நல்ல நண்பர்களைச் சேர்த்துக்கொள், உன் வாழ்க்கை நேராகும். இவையெல்லாம் என் தகப்பன் எனக்கு சொல்லாமல் சொன்னவை, நான் உனக்கு சொல்ல நினைத்து சொல்பவை. என் சந்தோஷமே, நீ பிறந்த பிறகுதான் என் தகப்பனின் அன்பையும் அருமையையும் நான் அடிக்கடி உணர்கிறேன். நாளை உனக்கொரு மகன் பிறக்கையில் என் அன்பையும் அருமையையும் நீ உணர்வாய். நாளைக்கும் நாளை நீ உன் பேரன் பேத்திகளுடன் ஏதோ ஒரு ஊரில் கொஞ்சி பேசி விளையாடிக் கொண்டிருக்கையில் என் ஞாபகம் வந்தால் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து படித்துப் பார். உன் கண்களிலிருந்து உதிரும் கண்ணீர் துளியில் வாழ்ந்து கொண்டிருப்பேன் நான். இப்படிக்கு உன் அன்பு அப்பா. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.